அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நீங்கள் கேட்கவிருப்பது மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் பத்தாவது பாடல் ஒலிப்பேழை பாரடா உனது மானிடப் பரப்பை, பாரதிதாசன் பாடல்கள். சமூக அநீதிகளை சகித்து கொண்டு கோழைகளாய், அடிமைகளாய், தன்னலவாதிகளாய் இழிந்த வாழ்க்கை வாழும் அற்ப மனிதர்களைக் கண்டு சினந்து வெடிக்கும் பாரதிதாசனின் கவிதை வரிகளுடன் இந்த ஒலிப்பேழையை துவங்குவோம்.
பள்ளம் பறிப்பாய், பாதாளத்தின் அடிப்புறம் நோக்கி அழுந்துக அழுந்துக. பள்ளந்தனில் விழும் பிள்ளை பூச்சியே, தலையை தாழ்த்து, முகத்தை தாழ்த்து, தோளையும் உதட்டையும் தொங்கவை, ஈன உளத்தை, உடலை, உயிரைச் சுருக்கு, நக்கிக்குடி, அதை நல்லதென்று சொல். தாழ்ந்து தாழ்ந்து தாழ்ந்த நாயினும் தாழ்ந்து போ, குனிந்து தரையை கவ்வி ஆமையைப் போலே அடங்கி ஒடுங்கு. பொட்டு பூச்சியே, உண்மை தேரையே, அழு, இளி, அஞ்சு, குனி, பிதற்று, கன்னங்கருத்த இருட்டின் கரையே, தொங்கும் நரம்பின் தூளே, இதை கேள். மனிதரில் நீயும் ஓர் மனிதன், மண்ணன்று. இமைதிற எழுந்து நன்றாய் எண்ணுவாய். தோளை உயர்த்து, சுடர் முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினி கொளிசை, நகைப்பை முழக்கு, நடத்து லோகத்தை. உன் வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவரை இடித்து வீதிகளிடையில் திரையை விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு. வானை இடிக்கும் மலைமேல் ஏறி நின்று பாரடா எங்கும் பாரடா.
பாரடா உனது மானிட பரப்பை, எங்கும் பாரடா இப்புவி மக்களை, எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம் பாரடா. என் குலம் என்றுனை தன்னிடமொட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, அணைந்து கொள்ளுனை சங்கமமாக்கு. மானிட சமுத்திரம் நான், மானிட சமுத்திரம் நான் என்று கூவு.
எங்கும் பாரடா இப்புவி மக்களை, எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம் பாரடா. பிரிவிலை எங்கும் பேதமில்லை, உலகம் உண்ண உன்னுடுத்த உடுப்பாய். புகழ்வேனுடைமை மக்களுக்கு பொது, புவியை நடத்து பொதுவில் நடத்து, வானை போல் மக்களை காவும் வெள்ள அன்பா. இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே, தோழனே.
பாரடா உனது மானிட பரப்பை, பாரடா உனது மானிட பரப்பை,
எங்கும் பாரடா இப்புவி மக்களை, எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளம் பாரடா.